ஹாய் கைஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அம்மா வந்துட்டு பொள்ளாச்சியில் வேறு ஏதோ ஒரு கோயில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. என்னை கிளம்பி வர சொல்லியிருக்காங்க. ஸோ வந்துட்டு இப்போ தான் குளிச்சுட்டு வந்துட்டேன். அடுத்தது வந்துட்டு நான் அவுட்ஃபிட் வந்து சேஞ்ச் பண்ணிட்டு வரேன். இன்றைக்கி அவுட்ஃபிட் வந்துட்டு நான் போட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன் என்ன போட்டு போகிறேன் அப்படின்ட்டும். அதுக்கப்புறம் இன்றைக்கி என்னென்ன கோவிலில் பூஜை எல்லாம் நடக்குது அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். என்ன கோயில் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். பொள்ளாச்சின்னு அம்மா சொல்லியிருக்காங்க. ஓகே, நம்ம அங்கே போயிட்டு நம்ம பார்ப்போம் கைஸ். டாடா.
1 hour later.
நடக்கவே முடியல கைஸ். பொள்ளாச்சி வந்து நான் இப்போ நடந்து போயிட்டுருக்கேன். நான் சொன்ன மாதிரி வந்துட்டோம் நானும் அம்மாவும் கோயிலுக்கு. இதான் எங்கள் அம்மா. நடக்க முடியாமல் நான் இப்போ நடந்து போயிட்டுருக்கேன் கோயிலுக்கு. ரொம்ப டயர்டாயிடுச்சு. கோயில் எங்கே இருக்குதுன்னு தெரியல, இன்னும் தெரியலை. கோயில் பேர் என்னம்மா?
நாககன்னியம்மன் கோயில்.
நாகக்கன்னி அம்மன் கோயிலாம். எங்கள் அம்மா வந்துட்டு இருக்க இந்த பொள்ளாச்சிக்குள்ளே இருக்க எல்லா கோயிலையும் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடும். இப்போ ஒரு 2 கிலோ இளைச்ச மாதிரி இருக்கு என்னோட. ஐயா அம்மா. ஆனால் சாப்பாடு வாங்கி தந்துச்சு, ஆனால் தலை வலிக்குது, நடக்க முடியல நம்மளால. கொஞ்சம் தூரம் நடந்து வந்ததே மறுபடியும் பசிக்குது எனக்கு. போயிட்டு கோயில்கிட்ட போயிட்டு எனக்கு பார்த்தீங்களா துணை என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்துட்டு இருக்கான். வாடா வாடா வா. அவன் வரமாட்டான். இவ்வளோ நேரம் என் துணைக்கு அவன் தான் என் கூட வந்துட்டு இருந்தான். ஐயோ நடக்க முடியல காய்ஸ், ரொம்ப கெஸ் வாங்குது எனக்கு. இங்க பாருங்க பின்னாடி ஒருத்தன், என் ஃப்ரெண்ட்ஸ். எங்கே போனாலும் நம்ம வீட்டில் இருக்க டைசன் மாதிரி இப்படி 2 பேர் கூட வந்துடுறானுங்க நம்ம கூட. நாங்கள் கோயில்கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். கோயிலுக்குள்ளே போயிட்டு கோயில் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்ப்போம். ஏன்னா இந்த கோயிலுக்கு நான் வந்ததே இல்லை, இப்போ தான் இதுதான் ஃபஸ்ட் தடவை. உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
எங்கள் அம்மா பார்த்திங்கன்னா என்னை விட்டுட்டு கோயிலை பற்றியும் அது பாட்டுக்கு போயிடுச்சு எங்கள் அம்மா. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று என்னென்னா, எங்கள் அம்மா சொல்கிறாங்க, கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுனாலே செம்மையாக கூட்டம் வரக்க ஆரம்பிச்சிடும், பௌர்ணமி அன்னைக்கு வந்துட்டு அவ்வளோ கூட்டம் வரும் இங்கே வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. உள்ளே போனதே பார்த்தீங்கன்னா நிறைய அக்காக பழங்கள்லாம் கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பாலெல்லாம் எடுத்து எல்லாம் ஊற்றி எல்லாம் வச்சிட்டு இருந்தாங்க.
பின்னாடி வந்துட்டு நிறைய பேர் இருக்காங்க. வீடியோ எடுத்தோம்னா அவ்வளோதான், தொலைச்சி கட்டி முடிச்சு விட்டு அனுப்பி விட்ருவாங்க நம்மளை. ஸோ அதனால் அப்படி வீடியோ எடுக்க முடியாது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் சுற்றி காட்டிடுறேன். ஓகே, பின்னாடி நிறைய பேர் பால் அபிஷேகம் இருக்கா இன்றைக்கி. அதனால் வந்துட்டு எல்லோரும் மும்முரமாக வேலை செஞ்சிட்ருக்காங்க. நம்ம என்ன வேலை பண்ணிகிட்ருக்கோம், வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். ஏன்னா நம்மளோட முக்கியமான வேலை இதுதான். மழை வேறு லைட்டாக தூறுது. எங்கள் அம்மா பார்த்தீங்களா ஏதோ பால் அபிஷேகம் பண்ணுறேன், ஏதோ விளக்கு போடுறேன்னு ஏதோ பண்ணிகிட்ருக்கு எங்கள் அம்மா. திட்டு விழுது எனக்கு பாருங்கள், கூப்பிடும். அவ காரியத்தில் அவ கரெக்டாக இருக்கா அப்படி சொல்லி எங்கள் அம்மா. பின்னாடி ஆள் இருக்காங்க, அதனால் என்னால் கரெக்டாக வீடியோ எடுக்க முடியலை. ஏன்னா அவங்க நம்மளையே பார்த்துட்ருக்காங்க. சாமி கோயில் இல்லையா, எடுத்துக்கி சண்டைக்கு வந்துட்டாங்கன்னா நம்மளால முடியாது. ஓகே கைஸ், இனி வந்துட்டு நான் முடிஞ்ச அளவுக்கு சுற்றி காட்டுறேன் உங்களுக்கு.
கைஸ், இது வந்து கோயிலுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை வந்து ஒன்று வச்சுருந்தாங்க. 7 கன்னிகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சளெல்லாம் கொட்டி நாகக்கன்னி அம்மனோட அந்த சிலை இருந்துச்சு. சரி அம்மாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு கோயிலுக்கு ஃப்ரண்ட் சைடில் வந்தால் அம்மா வந்துட்டு விளக்கு போடுறேன்னு சொல்லி திரியெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க, எண்ணெயெல்லாம் ஊற்றி. அப்புறம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். தீபம் ஏற்றி முடிஞ்சிச்சு. அப்புறம் சாமிக்கு வந்துட்டு அம்மா வந்துட்டு விளக்கு காட்ட சொன்னாங்க. அப்புறம் சரின்ட்டு நான் காட்டினேன். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அம்மாவும் சாமிகளுக்கெல்லாம் வந்துட்டு விளக்கு ஏற்றுனதை வந்து காட்டினாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் வர்றதுக்கு ஆரம்பிச்சிருச்சு கைஸ். நிறைய பேர் வந்தாங்க. நானே எதிர்பார்க்கல போனப்போ இவ்வளோ பேர் வருவாங்கன்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தான் வந்துட்டு 50 லிட்டர் பாலில் வந்துட்டு அபிஷேகம் பண்ணுவாங்களாம். இதில் பார்த்தீங்கன்னா பாலில் மட்டும் கிடையாது, தயிர், பின்ன வந்து நெய், தேன், பழங்கள் அது எல்லாமே வச்சு அபிஷேகம் பண்ணுவேன்ட்டு வந்துட்டு ஐயர் வந்து என்கிட்ட சொன்னாங்க நான் கேட்டப்போ. கைஸ், நான் பார்த்ததுலேயே அங்கே வச்சு இந்த பாப்பா தான் செம்ம க்யூட்டு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா ஒவ்வொரு வார்த்தையும் அவ்வளோ அழகாக பேசிகிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவளோட எக்ஸ்ப்ரெஷன் வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. என்னையும் அக்கா அக்கான்னு கூப்பிட்டே இருந்தா. நீங்களே பாருங்கள் அவள் எப்படி சொல்லி அக்கா அக்கான்னு கூப்பிட்றான்னு.
அக்கா குடு. அக்காவா? முதல் ஆளாக போய் லைனில் நின்று நான் பாயசம் வாங்கிட்டேன். நானும் எங்கள் அம்மா என் தங்கச்சி வந்துட்டா, 3 பேரும்.
பாயசம் கொடுத்து முடிஞ்சதுமே சாமி பூஜை முடிஞ்சதையும் பிரசாதம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளும் சாப்பிட்டு கிளம்பிட்டோம். அம்மாவும் தங்கச்சியும் ஃப்ரெண்டில் போயிட்டுருக்காங்க.
கைஸ், நம்ம கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye bye.